இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த பதிவில் கன்னி துலா ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு நல்ல தலைப்பில் பயனுள்ள தகவலை காணலாம். பிரம்மன் படைத்த தலைவிதிப்படி சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு சுக்கிர பகவானுடைய கர்ம சாபம். சுக்கிர பகவானுடைய கர்ம சாப தோஷம் என்ன செய்யும்? உங்கள் வாழ்க்கை ரகசியம் இந்த பதிவில் வந்து பலன்கள் காண்போம். ஜோதிடத்தில் ஒம்பது நவகிரகங்கள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், பனிரெண்டு ராசி கட்டங்கள், பனிரெண்டு நவாம்ச கட்டங்கள். இந்த பூமியில் மண்ணில் மனிதனாக பிறந்த அனைவருக்கும் முன்ஜென்ம கர்ம தோஷம் உண்டு. ஒம்பது நவகிரகங்களில் எட்டு நவகிரகங்களுடைய தோஷம் வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டு. கேது பகவானுடைய சாபம் எந்த நட்சத்திரங்களுக்கும் கிடையாது. ஏன்னா கேது வந்து ஞானக்காரகன், மோட்சக்காரகன். மற்ற எட்டு நவகிரகங்களுடைய சாபம் வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டு. சித்திரை நட்சத்திரம் கன்னி ராசியில் முதல் இரண்டு பாதமும் துலாம் ராசியில் மற்ற இரண்டு பாதங்களும் உடைபட்ட நட்சத்திரமாக, உடலற்ற நட்சத்திரமாக அமர்ந்திருக்கிறது. காலபுருஷனுக்கு ஆறாவது வெட்டியும் ஏழாவது வெட்டியும் இணைக்கக்கூடிய நட்சத்திரம் இந்த சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரம் வந்து சிரசு நட்சத்திரம். அதாவது எல்லாருக்கும் தலை, தலையில் வந்து மணிமுடி சூட்டுற மாதிரி, ஒரு ராஜா மாதிரி. செவ்வாய் பகவானுடைய இரண்டாவது நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தினுடைய அதிதேவதை வந்து விஸ்வகர்மா. சித்திரை நட்சத்திரத்தினுடைய கணம் வந்து ராசச கணம். விலங்கு வந்து ஆண் புலி. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அங்க லட்சணம் பொருந்தியவர்கள். நல்லா அழகான முகத்தோற்றம், உடல் வாகு சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டு. சராசரியான உயரம் கொண்டவர்கள், உடன் பிறந்தவர்களை கொண்டவர்கள், அண்ணன் அக்கா தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களை கொண்டவர்கள். செவ்வாய் நட்சத்திரமாக இருக்கும்போது நிலபுல சொத்துக்கள், விவசாய நிலங்கள் இந்த நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடியவர்களுக்கு உண்டு. சித்திரையில் பிள்ளை பிறந்தால் தந்தைக்கு நித்திரை போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்கள் இளம் வயதில் நன்றாக உறங்கி ஓய்வெடுத்து கொள்ளலாம். சித்திரை நட்சத்திரம் காலபுருஷனுக்கு ஆறாம் வீடு ஏழாம் வீட்டையும் இணைப்பதால் இது வந்து பார்த்திங்கன்னா பிரிந்த தம்பதியர்கள் திருமணம் செய்து கணவன் மனைவி பிரிந்து வாழ்ந்து கொண்டிருப்பவர்களை இணைக்கும் சக்தி இந்த நட்சத்திரத்திற்கு உண்டு. அதே மாதிரி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருமணம் செய்த பிறகு கணவன் மனைவிக்குள் சண்டை வந்து பிரிஞ்சால் ஆறு மாதம் பிரிஞ்சாலும் சரி, ஒரு வருஷம் பிரிஞ்சாலும் சரி, மீண்டும் ஒன்று சேர்ந்து வாழும் அமைப்பு இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு செவ்வாயினுடைய நட்சத்திரமாக இருக்கும்போது முன் கோபம், சற்று வந்து முரட்டுத்தனம் உங்களிடம் இருக்கும். தைரியமாக துணிச்சலாக நீங்கள் வந்து செயல்படுவீங்க. செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரமாக இருக்கும்போது அதிகமாக உணர்ச்சி வசப்படுவீங்க. உணர்ச்சி வசப்படக்கூடிய நபராக இருப்பீங்க. செவ்வாய் என்றாலே இரத்தக்காரகன். அவர் வந்து உணர்ச்சிகளை தூண்டக்கூடியவர். பெரும்பாலும் நீங்கள் வந்து உணர்ச்சி வசப்படாதீங்க, முன் கோவப்படாதீங்க, கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். எந்த வேலை என்ன தொழில் செய்தாலும் அதில் வந்து சாதித்து காட்டும் திறமை சித்திரையில் பிறந்தவர்களுக்கு உண்டு. ஜோதிடம், பேங்க் மேனேஜர், ஆசிரியர், விவசாயம், கலைத்துறையில் நடிகர் நடிகைகள், சினிமா துறையிலிருந்து ஜொலிக்கிற அமைப்பு இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. முன் கோபத்தால் பிடிவாதத்தால் நல்ல வாய்ப்புகளை தவற விட்டு விடுவார்கள். இந்த நட்சத்திரத்தில் ஆண் பிறந்தாலும் பெண் பிறந்தாலும் ஆடம்பரமான வசதியான வாழ்க்கை இவர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. பஞ்சாங்கம் என்ன சொல்கிறது என்றால், சித்திரையில் பிறந்தவர்கள் காரியவாதிகள், ஏழை, தனவான் என்று சொல்லப்பட்டுள்ளது. பிறக்கும்போது ஏழையாக இருந்தாலும் நீங்கள் வளர வளர தனவந்தனாக பெரும் பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு சித்திரையில் பிறந்தவர்களுக்கு உண்டு. கன்னி ராசியில் இரண்டு பாதம், சித்திரை நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதத்தில் பிறந்தவர்கள் கன்னிராசியில் பிறந்தவர்கள் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும். துலாம் ராசியில் பிறந்தவர்கள் என்னுடைய நட்சத்திரம் சித்திரை அப்படின்னு நீங்கள் வந்து நெஞ்ச நிமிர்த்தி சொல்லலாம். உங்களுக்கு வந்து சித்திரை நட்சத்திரம் எவ்வளவோ நன்மைகளை வாரி வழங்கும். சுக்கிர பகவானுடைய கர்ம சாபம் என்ன செய்யும்? கன்னி ராசியில் முதல் இரண்டு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிர பகவான் வந்து இரண்டாம் வீட்டிற்கும் ஒன்பதாம் வீட்டிற்கும் அதிபதியானவர். அதாவது குடும்ப பாக்கியாதிபதி சுக்கிர பகவான். கன்னி ராசியில் பிறந்த சித்திரை நட்சத்திர அன்பர்கள் பெரும்பாலும் திருமணத்திற்கு பின் உங்களுடைய வாழ்க்கை சகல பாக்கியங்களை நீங்கள் அடைவீர்கள்.
திருமணத்திற்கு பின் வாழ்க்கை கிடுகிடுகிடுன்னு வேகமாக போகும். உங்களுடைய வாழ்க்கை துணை அவர் வழியில் உங்களுக்கு அமிர்தமும் உண்டு, விஷமும் உண்டு. சித்திரை நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்ப பாக்கியாதிபதியாக சுக்கிர பகவான் இருக்கும்போது உங்கள் வாழ்க்கை துணை உங்களுக்கு அமிர்தமும் உண்டு, விஷமும் உண்டு. உங்கள் வாழ்க்கை துணையை எந்த அளவு நீங்கள் நேசிக்கிறீர்களோ, எந்த அளவு பம்பு பாசத்தோடு நடந்து கொள்கிறீர்களோ, எந்த அளவு உண்மையாக இருக்கிறீர்களோ அந்த அளவு உங்களுக்கு குடும்ப வாழ்க்கை நன்றாக இருக்கும். நீங்கள் ஏதாச்சும் தப்பு தண்டா பண்ணி தவறான தொடர்புகள் ஏற்படுத்தினா உங்கள் வாழ்க்கை துணை உங்களுக்கு விஷமாக மாறிவிடும். சுக்கிர பகவானுடைய கர்ம சாபம் திருமண தோஷத்தை ஏற்படுத்தக்கூடியது. பெரும்பாலும் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய குடும்பத்தில் அண்ணனோ அக்காவோ தம்பியோ தங்கச்சோ விருப்ப திருமணம், காதல் திருமணம், வீட்டை விட்டு கூட்டிகிட்டு ஓடி கல்யாணம் பண்ணவர்களாக இருப்பாங்க. அதுவே வந்து இவர்களுக்கு பெற்றோர்களுக்கும் இவர்களுக்கும் மன சங்கடம், அசிங்க அகுமானம் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு துலாம் சுக்கிரன் உங்கள் ராசிக்கு எட்டாம் வீட்டின் அதிபதியும் சுக்கிரன் தான். துலாம் ராசிக்கு இரண்டாம் வீட்டின் அதிபதியும் ஏழாம் வீட்டின் அதிபதியும் செவ்வாயாக வருகிறார். செவ்வாய் பகவானுக்கு சுக்கிரன் மிக அந்நிய வன்னியம். ஏன்னா தாம்பத்திய சுகத்தை கொடுக்கக்கூடியது செவ்வாய்க்கு சுக்கிரன், சுக்கிரனுக்கு செவ்வாய். துலாம் ராசியில் பிறந்த சித்திரை நட்சத்திர அன்பர்கள் திருமணத்திற்கு பின் நீங்கள் வந்து தவறான தொடர்புகள், கெட்ட பழக்க வழக்கங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கை துணையே உங்களுக்கு வந்து விஷமாக மாறும் வாய்ப்புண்டு. காதல் திருமணம் செய்து வீட்டை விட்டு ஓடி போய் விருப்ப திருமணம் செய்து கடைசி வரை இணை பிரியாமல் வாழ வேண்டும். இருவருக்குள் சண்டை கட்டி பிரியணும் அப்படின்னு நினச்சா உங்கள் வாழ்க்கை துணையே உங்களுக்கு விஷமாகக்கூடிய வாய்ப்புகள் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு சுக்கிர பகவானுடைய கர்ம சாபம் உங்களுக்கு வந்து திருமண வாழ்க்கை தான் பாதிக்கும். அதனால் வந்து திருமண வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கை துணைக்கு நீங்கள் எந்தளவு அந்நிய வன்னியமாக அன்பு பாசமாக இருக்கிறீர்களோ அந்த அளவு உங்களுடைய வசதி வாய்ப்புகள், பங்களா போல் வீடு, காரு, வண்டி, வாகனம், நிலபல சொத்துக்கள் இப்படின்னு வசதி வாய்ப்புகள் உயர்ந்து கொண்டே இருக்கும். உங்கள் வாழ்க்கை துணை மூலம் சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு சுக்கிர பகவான் வந்து வசதி வாய்ப்புகளை அள்ளி அள்ளி கொடுப்பார். ஏன்னா சுக்கிரனே உங்களுக்கு வாழ்க்கை துணையாக வருகிறார். அதனால் வந்து திருமணம் செய்தவர்கள் கணவன் மனைவிக்குள் சண்டை சச்சரவு இல்லாமல் பிரிவினை இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள்.
சண்டை சச்சரவு வந்து பிரிஞ்சிங்கன்னா உங்களுடைய வசதி வாய்ப்புகள் உங்களை விட்டு போயிடும். எந்த வயதில் முன்னேற்றம் வரும்? சித்திரை நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடியவர்கள் உங்களுடைய ஜனன மகாதிசையாக செவ்வாய் மகாதிசை வரும். உங்களுக்கு இரண்டாவது திசையாக பதினெட்டு ஆண்டு காலம் ராகு மகாதிசை வரும். இதில் வந்து சும்மா மேம்போக்கா விளையாட்டுத்தனமாக உங்களுடைய படிப்பு கல்வியில் ஆர்வம் இல்லாமல் கொஞ்சம் சுற்றிக்கிட்டு இருக்கிற மாதிரி, நீண்ட நேரம் படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கிற மாதிரி இளம் வயதிலேயே இந்த ராகு மகாதசை ஏற்படுத்தும். உங்களுக்கு வரக்கூடிய மூன்றாவது குரு மகாதசை பதினாறு ஆண்டு காலம் கன்னிராசியாக இருந்தாலும் சரி துளாராசியாக இருந்தாலும் சரி குரு மகாதசையில் ஒரு யோகத்தை கொடுக்கிறது. நல்ல வேலை, கை நிறைய சம்பளம், திருமணம், குழந்தை பேறு, நல்ல பழக்க வழக்கம், நல்ல நண்பர்கள் எல்லாம் ஏற்படுத்துகிறது. மூன்றாவதாக வரக்கூடிய குருமகாதசை உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கிறது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நான்காவதாக வரக்கூடிய சனி மகாதசை இது வந்து பத்தொம்போது ஆண்டு காலம். பெரும்பாலும் கன்னிராசிக்கு ஐந்துக்கு ஆறு கூடையவர், துலாம் ராசிக்கு நான்கு ஐந்து கூடையவர். இதில் வந்து சுகக்கேடு ஏற்படுத்தும். இந்த சனி மகாதசையில் தான் கணவன் மனைவிக்குள் பிரச்சனை, பிரிவினை, சண்டை சச்சரவு, நிலபுல சொத்துக்களில் விரயம், கோர்ட்டு கல கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு இப்படிலாம் ஏற்படுத்துவது. சனி மகா திசையில் உங்களுக்கு வந்து நிற்க நேரம் இல்லாமல் வேலையும் இருக்கும், தொழிலும் இருக்கும். அந்த அளவுக்கு வருமானத்தையும் சனி மகா திசை சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு கொடுக்கும். அதன் பிறகு வரக்கூடியது புதன் மகாதசை. பெரும்பாலும் வந்து உங்களுக்கு இளம் வயது ராகு மகாதசை முடியும் வரை கொஞ்சம் வந்து வாழ்க்கையில் விளையாட்டு பிள்ளையாக, விவரம் தெரியாத பிள்ளையாக இருப்பதற்கான அமைப்பு உண்டு. குரு மகாதசை ஓரளவு நன்மை. அதன் பிறகு சனி மகாதசை உங்கள் வளர்ச்சி நன்றாக இருக்கும். புதன் மகாதசையில் உங்கள் வளர்ச்சி நன்றாக இருக்கும். தவறான கெட்ட வழியில் நீங்கள் வந்து செல்லும்போது, மது போதைக்கு அடிமையாகும்போது உங்களுக்கு வந்து கை கால் நடுக்கம், நரம்பு தளர்ச்சி, பிற்கால வயதில் உடல் நோய் நொடி தொந்தரவுகளை தருகிறது. சித்திரை நட்சத்திர அன்பர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக் கொள்ள வேண்டும்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.